Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஸ்நாக்காக கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து மரவள்ளிக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், அது தோல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த சைஸில் கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கட் பண்ணின அந்த துண்டுகளை வந்து குக்கரில் சேர்த்துருக்கேன். இப்போ ஓரளவுக்கு அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து மூடி போட்டுறேன். ரெண்டு விசில் இல்லை மூணு விசில் வச்சா போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். அது வேகத்துக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நான் அந்த பிளேட்டில் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னா நாலஞ்சு துண்டு தேங்காய், ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஐந்து பூண்டு பற்கள், கொஞ்சமாக வெங்காயம் வச்சுருக்கேன், கொஞ்சம் உப்பு வச்சுருக்கேன். வந்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தேங்காயும் மிளகாயும் உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிட்டு ஃபைனலாக பூண்டையும் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான சட்னி ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே இந்த கிழங்கும் வெந்துட்டுருக்கோம், பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ எடுத்துடலாம். இது நமக்கு தேவையான ஷேப்பில் இப்போ கட் பண்ணிக்கலாம். இந்த சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அண்ட் இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இது இந்த மரவள்ளி கிழங்குல என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குன்னா அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, நிறைய கார்போஹைட்ரேட் இருக்குது, விட்டமின் சி சத்தும் கொஞ்சமாக இருக்குது. இதில் மாவு சத்து நிறைய இருக்கிறதுனால இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா இதுக்கு ரொம்ப நேரம் வந்து பசி எடுக்காது. பசி தாங்குகிற சக்தி வந்து இதுக்கு இருக்குது. கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் கூட ரொம்ப நேரம் வரைக்கும் பசிக்காது. இந்த கிழங்கை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரக நோய் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கக்கூடாது. அண்ட் கல்லீரல் நோய் இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கவே கூடாது. இது வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா கருவில் இருக்க குழந்தைக்கு வந்து நரம்புகளுக்கு நல்லா ஸ்ட்ரென்த் கொடுக்கும். அதனால ப்ரெக்னென்சி லேடிஸ் வந்து ஒரு ஆறு மாதங்களுக்கு அப்புறமா இந்த கிழங்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்டில் சேர்த்துக்கோங்க. நார்மல் பீப்புள் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து எடுத்துக்கலாம். நிறைய சத்துக்கள் இதில் இருக்கிறதுனால நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தோமா நல்லா ஆரோக்கியமாக வளருவாங்க. இவ்வளோ சத்துக்கள் நிறைந்த இந்த ரெசிபியை ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம்.
தினமுமே இட்லி தோசைன்னு செஞ்சு போர் அடிக்காமல் இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் வீடியோஸ் மட்டும் இல்லாமல் ஈஸியாக கார்டனிங் எப்படி பண்ணலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராவல் விளாக், அப்புறம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஷாப்பிங் விளாக், அப்புறம் நிறைய பியூட்டி டிப்ஸ், அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் என்னுடைய ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே இதில் கிடச்சிரும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.